ஐயா வணக்கம் எனக்கு திருநெல்வேலி நல்லா ஐயா நல்லா இருக்கேன் சொல்லுங்க ஆமா ஐயா உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் நல்லா இருக்கேன் என்ன நாற்பதுல ஆமா பெரிய வேதனையா இருக்குது போல் தெரியுது என்ன சமாச்சாரம் யாரும் வேலையை செய்யல உள்ள அந்த மேயருக்கு செஞ்சானுங்க எல்லாம் நெல்லையில அம்மா வந்து தெரியுது சொல்லுங்களுங்கா செய்யல அப்படிங்கறது உண்மை ஆமா கொடுத்த பணத்தை வாங்கி ஆகாம வீட்டு கொண்டு வச்சா நயனா பணம் கொடுத்தா எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு பரத்துக்கிட்டே தக்கரை வச்சுக்கிட்டு சீண்டிச்சு அவர் கொடுத்ததும் அவர் பூரா கட்சிக்கார பாத்து குடுக்கலயா அவரு வேண்டிய ஆளுக்காக சொந்தக்காரான ஒரு டீம் போட்டுருந்தாங்க சரி அது அப்படி போய் அது கொலாப்ஸ் ஆயிட்டு ஏற்கனவே வாங்குனவனும் கொடுக்கல இவ்வளோ ஆமா கொடுக்க போட்ட போட்டிருந்த ஆள்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல ஏன்னா கச்சிக்கோடு வழிய உள்ள ஆள்களை வந்து சொல்லும்போது ஆஹ் ஏ எங்கேயாவது இவனுனால ஓட்டை வாங்க முடியுமா எவனையோ மறிச்சு அடிக்க தெம்பு தேணி இருக்கா தலைவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டுல கால் உன்ற முடியும் ஐயா வணக்கம் எனக்கு திருநெல்வேலி ஐயா நல்லா இருக்கேல்லய்யா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சொல்லுங்க ஆமா ஐயா உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்

ஏ எங்க ஓட்ட வாங்க முடியுமா எவனையா மறுச்சு அடிக்க தெம்பு தாடி இருக்கா கலவரம் பண்ணா பிஜேபி தமிழ்நாட்டில கால் குன்ற முடியும் ஐயா வணக்கம் எனக்கு திருநெல்வேலி நல்லா இருக்கேயா நல்லா இருக்கா நல்லா இருக்கேன் உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் நல்லா இருக்கேன் என்னாச்சு நாற்பது நம்ம ஜெயிக்காம போட்டோமா தமிழகத்துல ஆமா வேதனையா இருக்குது போல் தெரியுது நமக்கு

அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸு ஆயிட்டு ஏற்கனவே வாங்கினும் போட்ட ஆளுகளுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல ஏன்னா கட்சி வழிய உள்ள ஆட்கள் வந்து சொல்லும் போது எங்கேயாவது ஓட்ட வாங்க முடியுமா எவனையா மறுச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிடல் நாமக்கல்